தேர்தல் பத்திரம் விவகாரத்தில் பதவி விலக வலியுறுத்தி நடுவண் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வீட்டை முற்றுகையிட்டு காங்கிரஸ் கட்சியினர் போராட்டம். கேரளாவில் நிபா வைரஸ் பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ள நிலையில் தேனி மாவட்டம் முந்தல் தணிக்கைச் சாவடியில் 14வது நாளாக தீவிர கண்காணிப்பு. தமிழ்நாட்டில் 10 விழுக்காடு வாக்குகளை இழந்துவிட்டதாக நிர்வாகிகள் கூட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வேதனை. சிவகங்கை கூட்டு குடிநீர் திட்டத்தை செயல்படுத்த இடைக்கால தடை விதித்தது உயர்நீதிமன்ற மதுரை கிளை. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் பிறந்த நாளையொட்டி புதுச்சேரியில் அவரது சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை. நவராத்திரி விழாவுக்காக குமரி மாவட்டம் சுசீந்திரத்திலிருந்து மேல தாளங்கள் முழங்க திருவனந்தபுரத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்ட சாமி சிலைகள். மேட்டுப்பாளையம் அருகே பவானியாற்று வெள்ளத்தில் சிக்கி தவித்தவர்கள் உள்ளூர் மக்களால் கயிறு கட்டி பத்திரமாக மீட்பு. சேலத்தில் வழக்குரைஞர் மற்றும் அவரது மனைவியை கத்தியால் குத்திவிட்டு தலைமறைவான போக்கிலி பாலாஜிக்கு காவல்துறை வலைவீச்சு. சோளிங்கர் நகராட்சியுடன் பாண்டியநல்லூர், சோமசமுத்திரம் ஊராட்சிகளை இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் போராட்டம். வங்கதேசத்துக்கு எதிரான 5 நாள் போட்டித் தொடரை கைப்பற்றியது இந்தியா. தொடர் நாயகனாக தமிழக வீரர் அஸ்வின் தேர்வு.